கரூர்ல நடந்த ஸ்டாம்பீட்க்கு முதன்மை காரணம் விஜய் அவர்களோட பிரச்சார வடிவமும் அவர் வளர்த்து வச்சிருக்க கல்ட் கிரௌடும் தான். விஜயோட பிரச்சார வடிவத்தோட கரு என்னன்னு பாத்தீங்கன்னா தன்னை கம்மியா வெளிப்படுத்திக்கிறது. இது வரைக்கும் நடந்த எல்லா கூட்டங்களையும் விஜய் தன்னை கம்மியா தான் வெளிப்படுத்திருக்காரு. அதாவது பப்ளிக்ல ஒரு பிரசன்ஸ் வந்து ரொம்ப கம்மியா தான் இருக்கும். இது ஒரு விமர்சனமா கூட வச்சாங்க, இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டிட்டு அவர் இவ்வளவு கம்மியா பேசுறாரு அப்படின்ட்டு. ஆனா அதுக்கு பின்னாடி இருக்க அரசியல் என்னன்னா தன்னை கம்மியா வெளிப்படுத்திக்கணும். ஏன்னா விஜய்க்கு நல்லா தெரியும், தனக்குன்னு எந்த ஐடியாலஜியும் கிடையாது, தன்னை சார்ந்த கட்சிக்காரர்களுக்கோ தொண்டர்களுக்கோ ரசிகர்களுக்கோ எந்த அரசியலும் கிடையாது. அவங்க விஜய் அப்படின்ற செலிபிரிட்டியை பார்க்க தான் வராங்க. அதனாலதான் கடைசி வரைக்கும் அந்த செலிபிரிட்டி ஸ்டேட்டஸை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் தன்னை கம்மியா ஒவ்வொரு இடத்துலயும் வெளிப்படுறாரு. நாமக்கல்லையா இருக்கட்டும், கரூர்லயா இருக்கட்டும், நாகப்பட்டினத்துலயா இருக்கட்டும், எல்லா இடத்துலயும் அவர் பேசுற டைம் அப்படின்றது ஒரு இருபது நிமிஷம்குள்ளதான் இருக்கும். அது பின்னாடி இருக்க உளவியல் என்னன்னா, விஜய் வந்து கம்மியா தான் வெளியில வருவாரு. அவரை பாக்குறது வந்து ரொம்ப டஃப். அவரை பார்க்கணும்னா நீங்க ஏதாவது ஒரு இடத்துல வந்து அக்குமுலேட் ஆகி அவர் ஒரு பதினஞ்சு நிமிஷம் காட்சி தருவாரு. அந்த டைம்ல மட்டும் தான் பார்க்க முடியும். ஒருவேளை விஜய் மக்கள் மத்தியில வந்து இப்ப கரூர்லயே வந்து அவர் ஒரு வாரம் தங்கி இருந்து பிரச்சாரம் பண்றாருன்னா இன்னைக்கு கூடின கிரௌட் வந்து அவரை சுத்தி கூடி இருக்காது. ஏன்னா அவர் எப்படி இருந்தாலும் இன்னொரு ஏரியாவுக்கு வருவாரு, அங்க பாத்துக்கலாம் அப்படின்ற ஒரு அலட்சியம் இருந்திருக்கும். தொடர்ந்து நீங்க மக்கள்கிட்ட இன்டராக்ட் பண்ணும்போது நீங்க அந்த செலிபிரிட்டி ஸ்டேட்டஸை இழந்து உங்கள் மீதான கவர்ச்சி போயிடும். அந்த கியூரியாசிட்டி இருக்காது. விஜய் வராரு, அவர் போய் பார்க்கணும் அப்படின்ட்டு. விஜய் விஜயை சுத்தி ஒர்க் பண்ற அந்த பிஆர் டீமுக்கு இது நல்லா தெரியும். அதனால விஜயை அவங்க ஒவ்வொரு இடத்துலயும் ரொம்ப கம்மியா வெளிப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது ஒரு அரசியலாவே அவங்க கொண்டு போறாங்க. அதனாலதான் எல்லா இடத்துலயும் விஜய் ரொம்ப கம்மியான டைம் வெளிப்பட்டு மக்கள்கிட்ட பேசுறாரு. அவர் கம்மியான டைம் வெளிப்படுறதுதான் ஒவ்வொரு இடத்துலயும் கிரௌட் வந்து பயங்கரமா புல் பண்ணி அந்த கம்மியான டைம்ல அவர் எப்படியாவது பார்த்தணும் அப்படின்ற கியூரியாசிட்டியை கிரியேட் பண்ணுது. இந்த கரூர் விஷயத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா விஜயோட ஆக்சுவல் ஷெடியூல் வந்து இருபத்தி ஏழாம் தேதி திருவள்ளூர் வடசென்னையில இருந்தது. அவுட் ஆஃப் நோவேர் வந்து ஏடிஎம்கே டிஎம்கே அங்க கூட்டம் நடத்தினதும் தன்னோட மசில் பவரை காமிக்கிறதுக்காக அவங்க கரூருக்கு இடத்த வந்து மாத்துறாங்க. அந்த கரூருக்கு மாத்துனதுல இருந்து இங்கே அவங்களோட பிஆர் டீம் என்ன ஒர்க் பண்ணாங்கன்னா, செந்தில் பாலாஜியா விஜயா, செந்தில் பாலாஜியோட கோட்டையில வந்து விஜய் வராரு அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியா பூரா வந்து ப்ரொவோக் பண்ணி நிறைய மீம்ஸை போடுறாங்க. இது அந்த விஜய் ரசிகர்களை போய் சென்றடையும் போது அவன் என்ன உணர்றான்னா, நம்ம அண்ணனோட மாசை காட்டணும், நம்ம அண்ணனோட கெத்தை காட்டணும்னு சொல்லிட்டு கரூர்ல வந்து அக்குமுலேட் ஆகலாம். கரூர்காரங்க மட்டும் இல்லாம சுத்தி இருக்க எல்லா ஊர்கள்ல இருந்தும் விஜய் ரசிகர்கள் அண்ணனோட மாசை காட்டுறதுக்காக அங்க வந்து நிக்கிறான். இதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. அவங்க பிரச்சார வடிவம் இருக்குல்ல, அதுவே இங்க மக்களுக்கு எதிரானது. இந்த பிரச்சார வடி நாகப்பட்டினத்துல பேசும்போது அரசாங்கம் இப்பெல்லாம் ரூல்ஸ் போடுறாங்க, செம காமெடியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கத்தை கலாச்சிட்டு உங்களை சுத்தி இருக்க கல்ட் கிரௌட நீங்க உசுப்பேத்தி விட்டீங்க. உசுப்பேத்தி விட்டுட்டு கண்டினியூஸா நீ என்ன வேணா பண்ணு, நீ மரத்து மேல ஏறு, டிரான்ஸ்ஃபார்மர் மேல ஏறு, ஆஹ் கடையோட கூரை மேல ஏறு, என்ன வேணா பண்ணு, ஆனா நீ வந்து ஒழுக்கமா இருக்காத அப்படின்றத வந்து நீங்க வந்து ஒரு ப்ரொபகண்டாவே எடுத்துட்டு போனீங்க. ஏன்னா ஒரு இடத்துல கூட நீ ஒழுக்கமா நடந்துக்கோங்க, ஒரு கூட்டத்துல இருக்கும்போது இந்த மாதிரி ஆடாத பாடாத அழிச்சாட்டியம் பண்ணாதன்னு சொல்லி உங்க ரசிகர்களை வந்து கண்டிக்கவே இல்லை. ரெண்டாவது, ஒவ்வொரு கூட்டத்திலையும் உங்க ரசிகர்கள் இங்க இருக்க ஒரு சமீபத்துல நடந்த கூட்டத்துல ஒரு என்டிடிவியோட ரிப்போர்ட்டர்ட்ட வந்து ஒரு விஜய் ஃபேன் வந்து தற்குறி மாதிரி ஆடி இருப்பாப்ல. ஒரு நேஷனல் மீடியாட்ட எப்படி பிஹேவ் பண்ற சென்ஸ் கூட கிடையாது உங்களுக்கு.
முழுக்க முழுக்க வந்து பாட்டை போட்டுக்கிட்டு ஃபுல்லா ஆடிக்கிட்டு ஒரு ஒரு கஞ்சா அடிச்சுட்டு சுயநினைவே இல்லாம இருக்கவன் எப்படி இருப்பான், அந்த மாதிரி ஒரு வெறியூட்டப்பட்ட ரசிகர்களா அவன் வந்து அந்த கூட்டத்துல இருக்கான். அந்த ஒரு மாப் மென்டாலிட்டியில எதுவுமே கண்ணுக்கு தெரியாது, விஜய் மட்டும் தான் எனக்கு கண்ணு தெரியும் அப்படின்ற மனநிலை இருக்கவன்ட்ட நீ எந்த விதமான போலீஸ் ஃபோர்ஸோ ரூல்ஸோ எதை போட்டாலும் ஒர்க் அவுட் ஆக போறதில்ல. இங்க ஸ்டேட்டுக்கு வந்து அடிஷனல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு, ஸ்டேட் வந்து ஒருவேளை கண்டிப்பா பாத்துருக்கணும், இவங்களை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிருக்கணும் அப்படின்னு சொல்ற நபர்கள் ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். ஸ்டேட் எந்த ரூல்ஸ் போட்டாலும் அதை எதிர்த்து போய் கோர்ட்ல அழுகுறது, அவன் என்ன ஒடுக்குறான் பிதுக்குறான்னு சொல்றது, அது எல்லாத்தையும் டிவிகேக்காரர்கள் பண்ணிட்டே தான் வந்தாங்க கண்டினியூஸா. எந்த அரசாங்கமும் கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு கல்ட்டு கிரௌடா தான் இவங்க இருக்காங்க. அதை இப்படி இருக்கணும்னு தான் டிவிகே தலைமையும் விரும்புது. ஸோ இந்த மாதிரியான நபர்களை நம்ம ஸ்டேட்டால கண்ட்ரோலே பண்ண முடியாது. லெஃப்ட் பாலிடிக்ஸ் பேசுறவங்க கூட ஸ்டேட்டுக்கு ஈக்குவல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு அப்படின்னு பேசுறவங்க வந்து ஒரு விஷயத்த புரியாம பேசுறாங்க. இந்த கிரௌட் வந்து நார்மல் பொலிட்டிக்கல் கிரௌட் கிடையாது. இது வந்து கட்டுப்படுத்தவே முடியாத ஒரு கல்ட் கூட்டம். ஆஹ் ஒரு பப்ஜி விளையாடிக்கிட்டு வெறி பிடிச்சி ஒரு கேமர் மைண்ட் செட்ல இருக்க கூட்டம். இவங்க வந்து எதுக்குமே கண்ட்ரோல் ஆக மாட்டாங்க. ஸோ இந்த விஜயோட பிரச்சார வடிவம் இந்த கல்ட் கிரௌட் சேர்ந்துதான் இவ்வளவு பெரிய டிசாஸ்டருக்கு காரணமா இருந்திருக்கு. இந்த விஷயத்த பேசாம நாம வந்து இந்த அரசியல பேசவே முடியாது. நீ வந்து கவர்மெண்ட்டையும் கேள்வி கேள்வி விஜயும் கேள்வி கேளுன்னு சென்டர் ஸ்டாண்ட் அந்த பாலிடிக்ஸ்ல எடுக்கவே முடியாது.